வணக்கம். திருத்தணி பழைய தர்மராஜா கோவில் தெருவில் அமைந்துள்ள ஜடாமுனீஸ்வரர் கோயிலைத்தான் காண்கிறோம். நாதமுனி, வேதமுனி, பூதமுனி, சக்திமுனி, மாயமுனி, மந்திரமுனி, பாலமுனி, கருமுனி, சுடலைமுனி போன்ற பல வகைமைகளிலும் வடிவங்களிலும் காட்சி தரும் முனி எனப்படும் முனீஸ்வரரின் மிகுந்த சக்தி வாய்ந்த அம்சமாக திகழ்பவர் ஜடாமுனி அல்லது ஜடாமுனீஸ்வரர் ஆவார். மும்மூர்த்திகளில் ஒருவரும் மக்களால் பெரிதும் போற்றி வணங்கப்படும் ஒப்புயர்வற்ற தெய்வமாக திகழ்பவருமான சிவபெருமானின் அம்சம் நிறைந்தவர் இந்த ஜடாமுனீஸ்வரர். ஜடா எனப்படும் விரிந்த சடையுடன் தலைவிரி கோலமாக சுடுகாட்டுக்கு சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டும் கொடிய பாம்பை கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கொண்டும் தனது கைகளில் பலவித பயங்கர ஆயுதங்களை ஏந்தி கொண்டும் பார்ப்பவரையெல்லாம் அச்சம் கொள்ள வைக்கும் அகோர ரூபத்தில் காட்சி தருகிறார் இந்த ஜடாமுனீஸ்வரர். சிவபெருமானின் முழு ஆற்றலும் நிறைய பெற்றவரான இவர் மற்ற அனைத்து தெய்வங்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி படைத்தவர். காலதேவன் எனப்படும் மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனையே தன் காலினால் வீழ்த்தி மாய்க்கும் அற்புத ஆற்றல் நிரம்ப பெற்றவர். இவ்வாறு அனைத்து தெய்வங்களும் இந்த ஜடாமுனீஸ்வரருக்குள் அடக்கம் என்றால் இவரது அபார மகிமை அனைவருக்கும் நன்கு விளங்கும். எந்நேரமும் தவக்கோலத்தில் இருக்கும் இந்த ஜடாமுனீஸ்வரர் தண்ணீரிலும் தவம் செய்யும் ஆற்றல் படைத்தவர். இது போன்ற சக்தி படைத்த ஜடாமுனியை வழிபடுவது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை. ஜடாமுனீஸ்வரர் வழிபாடு என்பது அனைத்து வித தீய சக்திகளையும் எதிரிகளையும் வீழ்த்தவல்லது. தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்க்கவல்லது. கடும் தீமை பயக்கும் சக்திகளையும் திருத்தி நல்வழிப்படுத்த வல்லது. மனமுருகி நம்பிக்கையுடன் வழிபட்டால் தீமை, வறுமை, பில்லி, சூன்யம் போன்ற எதிர்மறை ஆற்றல்கள், பகைவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் போன்றவை நீங்கி அனைத்து வித நன்மைகளும் பெருகும். வாழ்க்கை வளம் பெறும். பசுமையான மரங்கள் அடர்ந்த குளக்கரைக்கு அருகே அமைதியான சூழலில் அமைந்த இந்த கோவில் நிச்சயம் மன நிம்மதி தரும். இந்த ஆலயத்தை சுற்றி வலம் வருவோம். குளக்கரை ஜடாமுனீஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் கங்கையம்மன் கோவில் உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் இந்த ஆலய தரிசனத்தை மனநிறைவோடு நிறைவு செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் தமிழ் முகில் சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.